தான் செய்யும் செயல்களின் பலன்கள் மக்களை எட்டினால் போதும் என்று கருதியவர் ஞானி பாகுதீன். அதன் காரணமாகவே அவர் மக்களிடம் இது அவர்களது நல்வினையால் ஏற்பட்டது, இது இயற்கையின் அருளால் விளைந்தது என்றெல்லாம் கூறி வந்தார். ஆன்மீக நேயம்தான் முக்கியமானது. அதன் பலனாக கிட்டுபவைதான் இந்த அற்புத ஆற்றல்கள். ஆனால் சராசரி மக்கள் அற்புதங்களில் பற்று வைத்து ஆன்மீகத்தை மறந்து விடுவார்கள் என்று கருதினார் அவர். அவரது எண்ணம் உண்மையில் மிகச் சரியானதே. ஒரு நடிகனோ ஒரு அரசியல்வாதியோ அல்லது மிகப்பெரிய கோடீஸ்வரனோ வாழ்வில் வெற்றி பெற்ற எவராயினும் சரி, அவர்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று வந்தால் நமது மக்களும் தாங்களும் உடனே படைப்படையாக அதே கோவிலுக்கு சென்று வருவதை வழக்கமாக்கிக் கொள்வார்கள். அந்த குறிப்பிட்ட நிலையை எட்ட அந்த நபர்கள் எவ்வளவு பாடுபட்டிருப்பார்கள், எவ்வளவு இடர்களை எதிர்கொண்டிருப்பார்கள் என்பது பற்றியெல்லாம் அவர்கள் கவலைப்படுவதோ எண்ணி பார்ப்பதோ கிடையாது. அந்த கோயிலுக்கு சென்று வந்ததால் தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பது அவர்களுடைய மூடத்தனமான நம்பிக்கை. எகிப்திய பாலைவனத்தை இருப்பிடமாக கொண்டு வசித்து வந்தார் ஞானி நிஸ்டெரஸ். பாலைவனத்துக்கே தேடி வந்து அவரை தரிசித்தனர் பலரும். அவரது சீடர்கள் பலரும் அவரை இறை தூதர் என்று மதித்து போற்றினர். ஒருமுறை பிரபுக்கள் பொதுமக்களுமாக ஏராளமானவர்கள் அவரை காண வந்திருந்தனர். அப்போது நெடுந்தொலைவில் இடி முழங்குவது போன்ற ஓசை கேட்டது. கூட்டத்தில் இருந்த பலரும் உடனே திடுக்கிட்டு திரும்பி பார்த்தனர். தொலைவில் வானத்தில் பழுப்பு நிறமான புகை வடிவம் தோன்றியது. அது ஒரு பிரம்மாண்டமான பறக்கும் முதலையின் வடிவம் ஒன்றை போல் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களை நோக்கி நகர்ந்து வர ஆரம்பித்தது. ஐயோ, பறக்கும் முதலை என்று அலறிய அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவன் அந்த இடத்தை விட்டே ஓட்டம் பிடித்தான். அடுத்து அவனை தொடர்ந்து எல்லோருமே அந்த இடத்தை விட்டு ஓட ஆரம்பித்தனர். ஞானி நிஸ்டெரஸும் அவர்கள் பின்னால் தானும் ஓடினார். சில நாள் சென்ற பின்னர் அவரது சீடர் ஒருவர் அவரிடம் கேட்டார், ஐயா, அன்று நாம் கண்டோமே, அது என்ன உருவம் என்று. அது உருவம் அல்ல. பாலைவனத்தில் எங்கோ ஓரிடத்தில் அந்த சமயத்தில் மணற் புயல் உருவாகியிருக்கும். அதனால் எழுந்த தூசு படலம் அது. மேகக்கூட்டம் போல் விதவித வடிவம் தரக்கூடியது அது. அன்று அத்தகைய முதலையின் வடிவத்தில் அது இருந்திருக்கும். அது தெரிந்திருந்தும் ஏன் நீங்களும் கூட்டத்தோடு சேர்ந்து ஓடினீர்கள்? எல்லோரும் ஓடும்போது நான் ஒருவன் மட்டும்தான் ஓடாதவன் என்ற தற்பெருமையில் இருந்து தப்பிப்பதற்காகவே அவ்வாறு ஓடினேன் என்றார் அந்த ஞானி.